தமிமுன் அன்சாரி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறாருங்க, முதல்வருக்கு சவால் விடுறாருங்க, இதை வந்து ரசிகர்களை தூண்டி விடுறாருங்க, வன்முறைக்கு தூண்டுற மாதிரி தூண்டி விடுறாருங்க அப்படின்ட்டு அவர் பேசுகிறாரு. இல்லை சார், எங்களுக்கு அப்படி தோணலை சார். ஏன்னா நீங்கள் அதாவது அவருடைய உண்மையான கண்ணீர் அதில் வெளிப்பட்டுச்சு. அவர் கண் கலங்கி அவர் வந்து மத மனம் வெதும்பி அவர் பேசுனது எங்களுக்கு சரி சரின்னு தான் பட்டுச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் போகிற போக்கில் வந்து அவரை வந்து நாடகமாக எஸ் வி சேகர் கூட சொல்லியிருந்தார், என்னமோ அவர் வந்து ரிஹர்சல் பார்க்குறாருங்க, நடிக்கிறாருங்க அப்படின்னாரு. மனசாட்சியெல்லாம் உங்களுக்கெல்லாம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏங்க இவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க, வந்து அவர் நடிக்கிறாரா? அவ அப்படியா வந்து தவெக தொண்டருக்கு மேலேயும் பொதுமக்கள் மேலேயும் அவர் மதிப்பு செஞ்சிருப்பார். இப்போ அவர் அப்படி தான் நினைக்கிறாருங்கிறத உங்கள் மதிப்பீடா சார்? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க சார். உங்கள் உங்கள் ஆட்களை ஓடி பார்த்தாக்கா அவங்களுக்கு அக்கறை, இவர் வந்து போகலை அப்படின்னோடனே இவருக்கு வந்து அக்கறை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? போய் இருந்தால் பிரச்சனை அதிகமாகத்தான் இருக்கும். விஜயை சாதாரணமாக வெளியில் வந்தாலே பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வந்து குவிகிறாங்கல்ல. இது இவ்வளோ ஒரு க ஒரு கலவரத்துக்கு பிறகு போய் வந்து அவர் மருத்துவமனைக்கு போயிருந்தால் எவ்வளோ கூட்டம் கூடியிருக்கும், இன்னும் பெரிய பேரிழப்பை சந்திச்சிருக்காதா? இது இது வந்து அடிப்படையும் உள்ள சாமானிய மக்களுக்கு தெரியுது. உங்களுக்கெல்லாம் தெரியாமல் பேசுறீங்க. ஏன் பேசுறீங்கன்னு தெரியும் அரசியல். ஏன்னா இவன் இவர் வரல, இவர் வந்திருக்கணும்ல. வந்திருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? இப்போ அசம்பாவிதங்கள் இன்னும் கூடியிருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்கிறது தெரியும். ஏங்க நீங்கள் கூட வந்து இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, பேசாமல் கிளம்பி ஊரை பக்கம் போகக்கூடாதா? நீங்கள் இது மருத்துவமனைக்கு வேறு வரணுமான்னு சொல்லி இதே வாய் கேட்டு இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், எவனும் பதில் பேச மாட்டான். ஏன்னா இன்றைக்கி இடிஞ்சு போய் நிற்கிறது தவெக, குறிப்பாக விஜய் இடிஞ்சு போயிருக்காரு, நல்லா தெரியும். மனசாட்சியோடு பேசுங்க. தயவு செய்து யாரும் அரசியல் பண்ணாதீங்க சார். கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு, விசாரணை போய்கிட்டு இருக்கு, நல்ல செய்திகள் வரும். தவறான என் யார் தவறு செஞ்சாங்கிற விஷயம் கண்டிப்பாக வந்து சேரும் சார். தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க. அவரை இனிமேலும் மேல் நோகடிக்காதீங்க.